அண்ணே இங்கே பாருங்கண்ணே, இங்கே ஒரு பையனை இங்கே வெட்டிட்டாங்க. நம்ம இங்கே ரயில்வே கேட்டில் வச்சு இப்போது அதுக்கு கேஸ் இப்போ வந்து யாரும் எடுக்க மாட்டேங்கிறாங்களா? இங்கே நாங்கள் பேட்டை நரிக்குறவர்லேருந்து பேசுகிறோம். நாங்கள் சொன்னோம்னா என்ன பண்ணுறாங்கன்னா எங்களுக்கு அடித்து விரட்டுறாங்க. எங்களுக்கு நில்லு பேச விட மாட்டேங்கிறாங்க, அவங்க நில்லு கேட்க மாட்டேங்கிறாங்க. நிற்கிறவங்க எங்களுக்கு எல்லா பேருக்கும் அடித்து விரட்டுறாங்க. உட்காந்து யாரும் பேச விட அந்த பக்கம் பேசுகிறவங்களுக்கு பிடிச்சி தள்ளி இழுத்துட்டு வண்டியில் ஏற்றுறாங்க. இந்த பாருங்க, அவங்க நிற்கிறவங்க பாருங்க, பேசுகிறாங்க பாருங்க. இந்த பாருங்க, அவங்க வண்டியை மட்டும் கிளியர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நடவடிக்கை மட்டும் ஒன்றும் எடுக்கிறதே காணும்.
வீடியோல பாதுகாப்பு வேணும்ல அப்புறம் போடு.
அண்ணே இங்கே பாருங்கண்ணே, இங்கே ஒரு பையனை இங்கே வெட்டிட்டாங்க. நம்ம இங்கே ரயில்வே கேட்டில் வச்சு இப்போது அதுக்கு கேஸ் இப்போ வந்து யாரும் எடுக்க மாட்டேங்கிறாங்களா? இங்கே நாங்கள் பேட்டை நரிக்குறவர்லேருந்து பேசுகிறோம். நாங்கள் சொன்னோம்னா என்ன பண்ணுறாங்கன்னா எங்களுக்கு அடித்து விரட்டுறாங்க. எங்களுக்கு நில்லு பேச விட மாட்டேங்கிறாங்க, அவங்க நில்லு கேட்க மாட்டேங்கிறாங்க. நிற்கிறவங்க எங்களுக்கு எல்லா பேருக்கும் அடித்து விரட்டுறாங்க. உட்காந்து யாரும் பேச விட அந்த பக்கம் பேசுகிறவங்களுக்கு பிடிச்சி தள்ளி இழுத்துட்டு வண்டியில் ஏற்றுறாங்க. இந்த பாருங்க, அவங்க நிற்கிறவங்க பாருங்க, பேசுகிறாங்க பாருங்க. இந்த பாருங்க, அவங்க வண்டியை மட்டும் கிளியர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நடவடிக்கை மட்டும் ஒன்றும் எடுக்கிறதே காணும்.
வீடியோல பாதுகாப்பு வேணும்ல அப்புறம் போடு.
நிக்காங்க எல்லாத்தையும் எங்களை தான் அடிக்காங்க.